வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு டாபிக் ரொம்பவே ஆழமானது, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம். உங்க மூலங்கள்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. பைபிள்ல பரிசுத்தவான்கள் தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பார்கள்னு ஒரு வரி வருது. அதோட உண்மையான அர்த்தம் என்ன? இது மேலோட்டமா பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ரெண்டு பெரிய முற்றிலும் வேற வேற விளக்கங்கள் இருக்கு.
ஆமா, ஒரே வரிதான், ஆனா அதுக்கு ரெண்டு கோணங்கள் இருக்கு.
கரெக்ட். இத ஒரு மர்ம கதை மாதிரி யோசிச்சு பாருங்களேன். நம்ம கிட்ட ஒரு துப்பு இருக்கு. இந்த துப்ப வச்சு ரெண்டு டிடெக்டிவ் டீம் ரெண்டு தியரிய சொல்லுது. மொத டீம் இது ரொம்ப சிம்பிள் கேஸ்ன்னு சொல்லுது. ஆனா ரெண்டாவது டீம் இல்ல இல்ல, இது 1000 வருஷம் நடக்க போற ஒரு பெரிய விசாரணைன்னு சொல்லுது. நாம இன்னைக்கு இந்த ரெண்டு வாதங்களையும் ஆழமா பார்க்க போறோம்.
சரி. ஆனா இந்த விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மூலங்கள் ரெண்டு முக்கியமான அடிப்படை விதிகளை சொல்லுது. இதை நாம மறக்கவே கூடாது. முதல் விதி, இறுதி நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
ஓகே.
அவரோட தீர்ப்பை யாரும் எந்த படைக்கப்பட்ட உயிரும் மாத்த முடியாது. அப்போ பரிசுத்தவான்களோட பங்கு என்னன்னு கேட்டா, அவங்க அந்த தீர்ப்பு ஏன் சரின்னு மத்தவங்களுக்கு புரிய வைக்க உதவலாம்.
ஓகே, அதாவது அவங்க ஜட்ஜ் இல்ல, ஆனா கோர்ட்டோட ஒரு முக்கியமான அங்கம், அப்படிதானே?
அதேதான். இங்க உங்க மூலங்கள்ல ஒரு சுவாரஸ்யமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அறிவொளிகள்.
அறிவொளிகளா?
ஆமா, இது யாரையும் அவமதிக்க இல்ல, கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நடுவுல இருக்கிற புரிதல் இடைவெளியை காட்டத்தான். தர்க்கம் என்னன்னா, ஒரு அறிவொளி, அதாவது மனிதன் மூலமா மத்த அறிவொளிகளுக்கு விளக்கும் போது அது எளிதா புரியும்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு ப்ரொஃபசர் வந்து விளக்குறதை விட நம்ம தோஸ்த் வந்து விளக்குனா சில சமயம் நல்லா புரியுமே, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் முதல் விதி. ரெண்டாவது விதி, 1000 வருட அரசாட்சின்னு ஒரு காலம் வரும். அப்போ விசுவாசத்துக்காக மரித்த பரிசுத்தவான்கள் இயேசுவோட சேர்ந்து ராஜாக்களா பூமியை ஆளுவாங்க.
ம்.
இதத்தான் உலகத்தை நியாயம் தீர்ப்பதுன்னு சில மூலங்கள் சொல்லுது. இப்போ இந்த ரெண்டு விதிகளையும் மனசுல வச்சுக்கிட்டு தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பதுன்னா என்னன்னு பாப்போம்.
சரி, அப்போ நம்ம மொத டிடெக்டிவ் டீமோட தியரிக்கு வருவோம். அவங்க சொல்ற அந்த சிம்பிள் கேஸ் விளக்கம் என்ன?
ஆமா, இந்த முதல் கண்ணோட்டம் ரொம்பவே நேரடியானது. ஒரு பெரிய ஆக்ஷன் படத்தோட கிளைமாக்ஸ் மாதிரி. இயேசு தன்னோட படையோட பூமிக்கு வரும்போது சாத்தானையும் அவனோட கூட்டத்தையும் எதிர்த்து ஒரு இறுதிப் போர் நடக்கும்.
ஓ,
அந்த போர்ல பரிசுத்தவான்களும் இயேசுவோட படையில ஒரு பகுதியா இருப்பாங்க.
அப்போ அவங்க ஒரு போர் வீரர்களோட பாத்திரத்தை ஏத்துக்கறாங்க.
அதேதான். வெளிப்படுத்தல் 19:14ல பரலோக சேனைகள் வெள்ளை குதிரைகள்ல இயேசுவை பின்தொடர்ந்து வர்றதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த முதல் தரப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த சேனைகள்ல பரிசுத்தவான்களும் ஒரு அங்கம். சாத்தான தோற்கடிச்சு அவங்கள பாதாளத்துல தள்ளுற அந்த செயல்தான் நியாய தீர்ப்பு.
ஓ, போர் முடிஞ்சதும் அவங்க வேலை முடிஞ்சுது.
ஆமா, கிளைமேக்ஸ் ஓவர்.
எனக்கு இங்க ஒரு சந்தேகம் வருது. அவங்க ஒரு படையா இயேசுவோட வராங்கன்னா அவங்க போராடுவார்கள்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் குறிப்பா நியாயம் தீர்ப்பார்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த முதல் கண்ணோட்டத்தை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நியாய தீர்ப்புங்கிறது இங்க ஒரு கோர்ட்ல நடக்கிற விசாரணை இல்ல.
அப்போ?
அது ஏற்கனவே கடவுளால் வழங்கப்பட்ட தீர்ப்பை நிறைவேற்றுவது.
ஓ, புரிஞ்சுது. So it's about executing the sentence, not deciding it.
Exactly. ஒரு ராஜா ஒருத்தருக்கு மரண தண்டனை விதிச்சிட்டா அதை நிறைவேத்துற போர் வீரன் அந்த தீர்ப்பை நிறைவேத்துறான். அவன் நீதிபதி இல்ல. அந்த மாதிரி.
சரி சரி.
சங்கீதம் 149ல கூட பரிசுத்தவான்களோட கையில பட்டயம் இருக்கும், அவங்க மூலமா அரசர்கள் கட்டப்படுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையும் அவங்க ஆதாரமா காட்டுறாங்க. சுருக்கமா சொன்னா, இந்த முதல் தியரி படி தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பதுங்கிறது ஒரே நாள்ல முடியிற ஒரு போர் நடவடிக்கை. போர் முடிஞ்சுது, அவங்க வேலை முடிஞ்சுது.
சரி, இந்த முதல் கண்ணோட்டம் ரொம்ப நேரடியானது, ஒரு அதிரடியான முடிவு மாதிரி இருக்கு. ஆனா உங்க மூலங்கள்ல இன்னொரு தரப்பு, ஒரு நிமிஷம் நில்லுங்க, கதை இதோட முடியலன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டாவது டிடெக்டிவ் டீமோட தியரி என்ன சொல்லுது?
ஆமா, இங்க தான் கதை ஒரு த்ரில்லர் படத்துல இருந்து ஒரு நீண்ட புலனாய்வு சீரீஸ் மாதிரி மாறுது. இந்த ரெண்டாவது கண்ணோட்டம் சொல்லுது, சாத்தான பாதாளத்துல தள்ளுனதோட பரிசுத்தவான்களோட வேலை முடியல, அது ஒரு ஆரம்பம்தான்.
அப்படியா? 1000 வருஷம் நடக்க போற வேலைன்னு சொன்னீங்களே, ஏற்கனவே ஜெயில்ல போட்டவங்கள பத்தி 1000 வருஷம் என்ன விசாரணை பண்ண வேண்டியிருக்கு?
இதுதான் இந்த தியரியோட மையப்புள்ளி. இங்க நோக்கம் அவங்களுக்கு புதுசா தண்டனை கொடுக்கறது இல்ல.
பின்னென்ன?
அந்த 1000 வருட அரசாட்சி முழுசும் பரிசுத்தவான்கள் ஒரு பிரம்மாண்டமான வேலையை செய்வாங்க. அது என்னன்னா, கடந்த 6000 வருஷமா சாத்தானும் உன்னோட வீழ்ந்து போன தேவதூதர்களும் பூமியில செஞ்ச எல்லா குற்றங்களையும், ஆமா, எல்லா தீய செயல்களையும் சதிகளையும் ஆவணப்படுத்துறது.
எல்லா குற்றங்களையுமா? என்ன சொல்றீங்க? இது பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய புலனாய்வு பத்திரிகையாளர்கள் செய்யற வேலை மாதிரி இருக்கு. ஒரு பெரிய குற்றப்பத்திரிகையை ரெடி பண்றாங்களா?
ஆமா, கற்பனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு பொய்யும் ஒவ்வொரு ஏமாற்றுதலும் ஒவ்வொரு போருக்கு பின்னால இருந்த அவங்களோட பங்கும் துல்லியமா பதிவு செய்யப்படும்.
ஆனா எதுக்கு இந்த வேலை? கடவுளுக்கு தெரியாதா அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு? அப்புறம் எதுக்கு இந்த 1000 வருஷ டாக்குமெண்டேஷன்?
கரெக்ட். கடவுளுக்கு எல்லாமே தெரியும். ஆனா இந்த வேலை கடவுளுக்காக இல்ல.
அப்போ யாருக்காக?
மத்த படைக்கப்பட்ட உயிர்களுக்காக. அதாவது தேவதூதர்கள், மனிதர்கள், இன்னும் பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் கடவுளோட தீர்ப்பு எவ்வளவு நீதியானதுன்னு நிரூபிக்கத்தான். வெளிப்படுத்தல் 20.12ல 1000 வருட முடிவில் ஒரு வெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்பு நடக்கும்னோ, அப்போ புத்தகங்கள் திறக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த ரெண்டாவது கண்ணோட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த புத்தகங்கள்ல பரிசுத்தவான்கள் 1000 வருஷமா சேகரிச்ச இந்த குற்றப்பதிவுகள் தான் இருக்கும்.
இருங்க, அப்போ கடவுள் தன்னோட தீர்ப்பு சரின்னு நிரூபிக்க மனுஷங்க சேகரிச்ச ஆதாரங்களையே பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்களா?
ரெண்டுமேன்னு சொல்லலாம். இது கடவுளோட நீதியின் வெளிப்படைத்தன்மையை காட்டுது. நான் சொன்னா நீங்க நம்பணும்னு சொல்லாம, இதோ பாருங்க நீங்களே சேகரிச்ச ஆதாரங்கள்னு கேக்குற மாதிரி இருக்கு.
ஓஹோ.
நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த அறிவிலிகள் கான்செப்டை இங்க பொருத்தி பாருங்க. அறிவிலிகள் தாங்களே சேகரிச்ச ஆதாரங்களை வச்சு மத்த அறிவிலிகளுக்கு தீர்ப்போட நியாயத்தை புரிய வைக்கும்போது யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது.
வாவ்! இது கிட்டத்தட்ட ஒரு பிரபஞ்ச அளவிலான பப்ளிக் என்கொயரி மாதிரி இருக்கு. எல்லா ஆதாரங்களையும் பொதுவெளியில வச்சு தீர்ப்போட நியாயத்தை நிலைநாட்டுறது.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஆக நாம இப்போ ரெண்டு தியரிகளையும் பார்த்திருக்கோம். ஒன்னு போர் வீரனோட பங்கு, இன்னொன்னு 1000 வருஷம் நடக்கிற ஒரு புலனாய்வு அதிகாரியோட பங்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முக்கிய வேறுபாடு நியாயந்தீர்த்தல்ங்கிற வார்த்தைக்கு கொடுக்கப்படுற அர்த்தம் மற்றும் அதோட கால அளவு தான் இல்லையா?
மிக சரியா. வெளிப்படுத்தல் 20:14ல நியாயந்தீர்க்கும் அதிகாரம் பெற்றவர்களை பத்தி ஒரு குறிப்பு வருது. முதல் கண்ணோட்டத்துல இருக்கிறவங்க அந்த அதிகாரங்கிறது 1000 வருட அரசாட்சியில பூமியை ஆள்ற அதிகாரத்தை மட்டும்தான் குறிக்குதுன்னு சொல்றாங்க.
நிர்வாகம் பண்றது.
ஆமா. ஆனா ரெண்டாவது கண்ணோட்டம் சொல்லுது, அந்த அதிகாரம் பூமியை ஆள்றது மட்டும் இல்ல, கூடவே வீழ்ந்து போன தேவதூதர்களோட குற்றங்களை விசாரிக்கிற அதிகாரத்தையும் உள்ளடக்கியதுன்னு.
இந்த இடத்துல தான் முதல் கண்ணோட்டத்துல இருக்கிறவங்க ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? ஏற்கனவே பாதாளத்துல சிறையில இருக்கிறவங்கள எப்படி திரும்பவும் நியாயம் தீர்க்க முடியும்னு கேக்குறாங்க.
ஆமா, அது ஒரு வலுவான வாதம். அதுக்கு ரெண்டாவது கண்ணோட்டத்தோட பதில் ரொம்ப ஆழமானது. அவங்க சொல்றாங்க, நாங்க அவங்கள விசாரிச்சு புதுசா தண்டனை கொடுக்க போறதில்ல, அவங்களோட குற்றப்பத்திரிகையை முழு பிரபஞ்சத்துக்கும் வாசிக்க போறோம்.
ஓஹோ.
அதாவது அவங்க செஞ்ச குற்றங்கள் ஏன் அவ்வளவு கொடூரமானது, அதனால மனிதகுலம் எவ்வளவு கஷ்டப்பட்டதுங்கிற முழு வரலாற்றையும் பதிவு செய்றோம்.
அப்போ இது ஒரு வகையான பிரபஞ்ச நூலகத்தை உருவாக்குற மாதிரி, இனிமே யாருமே சாத்தான் அவ்வளவு மோசமானவன் இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆதாரங்களை திரட்டுறது.
மிகச்சரியான வார்த்தை. இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா படைப்புகளுக்கும் பாவம் எவ்வளவு மோசமான விளைவுகளை உருவாக்கும்னு காட்டுற ஒரு நிரந்தரமான பாடம்.
அந்த பாடத்தை எழுதுற ஆசிரியர்களாதான் பரிசுத்தவான்கள் இருக்காங்க.
அதேதான்.
அப்படியானால் நாம பார்த்த வரைக்கும் இந்த ஒரு வரிக்குள்ள எவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்னு புரியுது. பரிசுத்தவான்கள் தேவதூதர்களை நியாயந்தீர்ப்பார்கள்ங்கிறதுக்கு ரெண்டு சாத்தியமான விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு, ஒரு குறுகிய கால போர்வீரனோட பங்கு. மற்றொன்று, 1000 வருஷம் நடக்கிற ஒரு நீண்ட கால பொறுமையான விசாரணை பணி.
ஆமா, இந்த ரெண்டு கண்ணோட்டங்களுமே விசுவாசிகளோட பங்கு, கடவுளோட நீதின்னு பல ஆழமான கேள்விகளை எழுப்புது. இதிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு விளக்கங்களுமே பரிசுத்தவான்களுக்கு ஒரு முக்கியமான மரியாதைக்குரிய பாத்திரத்தை கொடுக்குது. அவங்க வெறும் பார்வையாளர்கள் இல்ல.
கரெக்ட். அவங்க தீவிரமா பங்கேற்கிறாங்க.
ஆமா, ஒரு தரப்பு அவங்கள வெற்றியின் பங்காளிகளா பாக்குது, இன்னொரு தரப்பு நீதியின் காவலர்களா பாக்குது.
இறுதியாக நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கான ஒரு கேள்வி. நம்ம விவாதத்துல திரும்ப திரும்ப வந்த ஒரு கருத்து. கடவுள் அறிவெளிகளை கொண்டு மற்ற அறிவெளிகளுக்கு புரிய வைக்கிறார். இந்த குறிப்பிட்ட இறையியல் விவாதத்துக்கு வெளியில இந்த யோசனைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு முழுமையான தெய்வீக நீதியை விளக்க முழுமையற்ற தப்பு செய்யக்கூடிய மனிதர்களை பயன்படுத்துற இந்த கான்செப்ட். இது தெய்வீக நீதிமன்றமா இருந்தாலும் சரி, நம்மளோட மனித நீதிமன்றங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நீதி வழங்குற முறையிலையும் புரிதல் மற்றும் பச்சாதாபத்தோட தன்மை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? ஒரு தீர்ப்பு சரியா இருக்கிறது மட்டும் போதுமா, இல்ல அது ஏன் சரின்னு சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் புரிய வைக்க வேண்டியது அவசியமா? இது யோசிக்க வேண்டிய விஷயம்.